வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டி தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராகிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நான் என்ன பாடம் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணி இலக்கணம். அணி ஒரு முக்கியமான பாடப்பகுதி. எல்லா பொது தேர்வுகளிலும் போட்டித் தேர்வுகளிலும் கட்டாயம் அணி இலக்கணத்திலிருந்து கேள்வி இருக்கும். ஒரு கேள்விக்கு எப்படி பதில் அளிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேள்வியோட மதிப்பெண்ணை பொறுத்து தான் நீங்க அதை முடிவு செய்யணும். ரெண்டு மார்க் கேள்வியா இருந்தா குறுகிய விடை போதும். ஆனா ஐந்து மார்க் கேள்வியா இருந்தா அதை விரிவாக எழுத வேண்டும். இப்ப இந்த கேள்வி பாருங்க, அணி என்றால் என்ன? மக்களுக்கு அழகு சேர்ப்பன அணிகலன்கள், அதுபோன்று செய்யுளுக்கு அழகு செய்து சுவையை உண்டாக்குவன அணிகள். இப்ப இந்த கேள்விக்கு ரெண்டு மார்க் கேள்வியா இருந்தா இந்த பதில் போதுமானது. இப்ப நம்ம அணியை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். எப்படி மனுஷங்க தங்களை அலங்காரப்படுத்திக்கிறதுக்காக நகைகளை அணிகிறார்களோ அதே மாதிரி ஒரு செய்யுள் அல்லது பாடலை அலங்கரிப்பதற்காக புலவர்கள் சில தகவல்களை அதுல சே சேர்ப்பாங்க. அப்படி சேர்க்கப்படுற தகவல்களை வகைப்படுத்துறது தான் இந்த அணி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்த கேள்வி, அணி எத்தனை வகைப்படும்? அந்த காலத்துல தண்டி அலங்காரம் அப்படின்ற நூல் தான் அணி இலக்கணத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த நூல் முப்பத்தைந்து வகையான அணிகளை குறிப்பிட்டிருக்கு. அந்த அணி வகைகள்ல இருந்து தேர்வுகளுக்கு கேட்கக்கூடிய சில அணிகளை பத்தி மட்டும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல தற்குறிப்பேற்ற அணி. இப்ப கேள்வி எத்தனை மதிப்பெண்ணுக்குரியது அப்படின்றத பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஒருவேளை ரெண்டு மார்க் கேள்வியா இருந்தா தற்குறிப்பேற்ற அணி என்றால் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி எனப்படும் அப்படின்னு சொன்னா போதுமானது. ஆனா தற்குறிப்பேற்ற அணியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னா அதுல நீங்க என்னெல்லாம் எழுதணும்? தற்குறிப்பேற்ற அணி பற்றிய விளக்கம், அடுத்து அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு பாடல், அந்த பாடலுடைய பொருள், அந்த அணி பொருத்தம், அந்த பாடல் எப்படி இந்த அணிக்கு பொருந்துது அப்படிங்கிறத நீங்க விளக்கி சொல்லணும். இப்ப தற்குறிப்பேற்ற அணி பத்தி கொஞ்சம் விளக்கமா பாத்திரலாம். இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சி, அதாவது சாதாரணமா ஒரு விஷயம் நடந்திருக்கும், இயற்கையா நடந்திருக்கும், அந்த விஷயத்த இதுக்காக தான் நடந்தது, இப்படிதான் நடந்தது அப்படின்னு புலவர் தன்னுடைய கற்பனையை அதன் மீது புகுத்தி சொல்றது தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த தற்குறிப்பேற்ற அணிக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாடல் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. போருழந்தெடுத்த ஆரேயில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கைகாட்ட. இந்த பாடலுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோட்டை மதில் மேல் இருந்த கொடியானது வரவேண்டாம் என தடுப்பது போல கை காட்டியது என்பது பொருள். அதாவது சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய இந்த பாடலில் புலவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, மதுரைக்கு கண்ணகியும் கோவலனும் போறாங்க. அந்த இடத்துல ஒரு மதில் சுவர் மேல இருக்கக்கூடிய கொடியானது காற்றில் ஆடுகிறது, அதனுடைய இலைகள் காற்றில் ஆடுகிறது. அதனை புலவர் என்ன சொல்கிறார்னா, கோவலன் மதுரையில் கொல்லப்படுவான், அதனால் மதுரைக்கு வராதீங்க அப்படின்னு அந்த கொடி வந்து கையசைத்து மறுப்பது போல தனது கற்பனையை ஏற்றி கூறுகிறார். ஆக இதுல அணி பொருத்தம் எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, தற்குறிப்பை ஏற்றி புலவர் பாடியதால் இந்த அணி தற்குறிப்பேற்ற அணிக்கு இந்த பாடல் பொருந்துகிறது. அடுத்து நம்ம பார்க்க போறது தீவக அணி. தீவகம் அப்படின்ற வார்த்தைக்கு விளக்கு அப்படின்னு அர்த்தம். இப்ப ஒரு ரூம்ல ஒரு விளக்கு ஏத்தி வச்சா அந்த ரூம்ல இருக்கக்கூடிய எல்லா பொருட்கள் மீதும் அந்த விளக்கினுடைய ஒளி பட்டு எல்லா பொருட்களும் நம் கண்களுக்கு காண கிடைக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த தீவக அணியில செய்யுள்ள ஒரு வார்த்தை ஏதாவது ஒரு இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஆனா அந்த வார்த்தை செய்யுள் முழுவதுமே பொருள் தரக்கூடியதாக இருக்கும். இதை தான் தீவக அணி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தீவக அணியினுடைய வகைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் நிறை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் அப்படின்னு மூணு வகை இருக்கு. இப்போ எடுத்துக்காட்டு பாடலை பார்க்கலாம். சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழி குருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீரச் சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல் குளமும் வீழ்ந்து. இந்த பாடல்ல வரக்கூடிய சேந்தன அப்படின்ற வார்த்தையை கவனிங்க. இது வந்து சிவந்தன அப்படின்றது இதனுடைய அர்த்தம். இந்த சேந்தனன்ற வார்த்தை இந்த செய்யுள்ல இருக்கக்கூடிய பிற எல்லா வார்த்தைகளோடையும் பொருந்தி வந்து பொருள் தருது. இப்ப பாருங்க, சேந்தன வேந்தன் திருநெடுங்கண், அதாவது மன்னனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தனவாம், அதை தான் இங்க சொல்றாங்க. அடுத்து தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள், அவருடைய மன்னருடைய கண்கள் கோபத்தால் சிவந்த அடுத்த கணமே பகைவர்களுடைய தோள்கள் காயத்தால் சிவந்தனவாம். அடுத்து இழி குருதி பாய்ந்து திசை அனைத்தும். இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த மன்னர்களுடைய எதிரி மன்னர்களுடைய குருதி தெரித்து எல்லா திசைகளிலும் தெரித்து எல்லா இடமும் சிவந்தனவாம். அடுத்து வீரச்சிலை பொழிந்த அம்பும், அதாவது இந்த மன்னனுடைய வீரம் மிகுந்த அவர் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்புகள் அனைத்துமே எதிரிகளை துளைத்து அவையும் ரத்தத்தால் சிவந்தன அப்படின்னு சொல்றாரு. அடுத்து மிசை அனைத்தும் புல் குளமும் வீழ்ந்து. இந்த இடத்துல என்ன சொல்றாரு, அந்த ரத்தம் தெரித்து மேல வரைக்கும் போச்சாம். மேல வரைக்கும் அந்த ரத்தம் தெரித்ததுனால பறவை கூட்டமெல்லாம் ரத்தம் பட்டு சிவந்தனவா, அங்க வானமே ரத்தமாக சிவந்ததான். இப்ப இந்த சேந்தன சிவந்தன அப்படின்ற வார்த்தை எல்லா வார்த்தைகளோடும் பொருத்தி பொருள் கொள்ளும்படி பாடலை எழுதி இருக்கிறதுனால இந்த பாடல் தீவக அணி ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போறது நிரல் நிறை அணி. நிரல்னா வரிசை, நிறைனா நிறுத்தல். அதாவது ஒரு சொல்லையும் அதற்குரிய பொருளையும் வரிசையா நிறுத்தி அப்படியே அந்த வரிசைப்படியே இணைத்து பொருள் தரக்கூடியதுதான் நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த பாடலுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருமண வாழ்க்கையில அன்பும் அறனும் இருந்தா அந்த வாழ்க்கையுடைய பண்பும் பயனும் அதுதான் அப்படின்னு சொல்றாரு. இதுல அணி பொருத்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்பும் அறனும் அப்படின்ற வார்த்தைகளுடைய பொருளான பண்பும் பயனும்ன்ற வார்த்தைகளை முறையா வரிசையா பயன்படுத்தியிருக்கிறாரு. இதனால இது நிரல் நிறை அணியாகும். அடுத்ததா நம்ம பார்க்க போற அணி தன்மை அணி. தன்மை நவிற்சி அணி அப்படின்னும் இத சொல்லலாம். தன்மை அணி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தகவலையும் பொருளையும் நிகழ்வையும் அது எப்படி இருக்கோ அந்த இயல்பு மாறாம அப்படியே சொல்றது தான் தன்மை அணி. தன்மை அணியில நாலு வகை இருக்கு. பொருள் தன்மை அணி, குணம் தன்மை அணி, சாதி தன்மை அணி, தொழில் தன்மை அணி. இப்ப தொன்மை அணிக்கான எடுத்துக்காட்டு பாடலை பார்க்கலாம். மெய்யிற் பொடியும் விரிந்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையை கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். இது சிலப்பதிகாரத்துல வரக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடல் காட்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்ணகி தன் சிலம்பை எடுத்துக்கொண்டு பாண்டிய மன்னனின் அரசவைக்கு நீதி கேட்டு போற காட்சி. இந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். மெய்யிற் பொடியும், கண்ணகியுடைய உடல் முழுவதும் தூசி படிஞ்சிருக்கு. விரிந்த கருங்குழலும், அவளுடைய முடி விரிந்து கிடக்கு, கூந்தல் முடியப்படாமல் முடி விரிந்து கிடக்கிறது. கையில் தனிச்சிலம்பும், அதாவது ஒற்றை சிலம்பு அவள் கையில் இருக்கிறது. கண்ணீரும், அவளுடைய கண்கள் கண்ணீரை பொழிந்த வண்ணம் இருக்கு. வையை கோன் கண்டளவே தோற்றான், அதாவது வைகை நதியை கொண்ட மதுரை மாநகரத்தை ஆண்டு வந்த பாண்டிய மன்னன் அந்த கண்ணகியுடைய அவல நிலையை கண்ட உடனேயே தோற்றுவிடுகிறான். அடுத்து அக்காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர், அதாவது அவள் அந்த கண்ணகி பேசிய தகவல்களை கேட்ட மாத்திரத்திலேயே அவன் உயிர் நீத்தான். இதுதான் இந்த பாடலுடைய பொருள். அணி பொருத்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துயர் நிறைந்த கண்ணகியுடைய அந்த அவல நிலை தோற்றத்தை எந்த ஒரு அலங்கார வார்த்தைகளும் இல்லாமல் அப்படியே விளக்கி இருக்கிறார் புலவர். இதனால் இது தன்மை அணிக்கு பொருந்தும். ஆக இந்த காணொளியில் நம்ம நான்கு அணிகளை பற்றி பார்த்திருக்கிறோம். ஒன்று தற்குறிப்பேற்ற அணி, இரண்டு தீவக அணி, மூன்று நிரல் நிறை அணி, நான்கு தன்மை அணி. இன்னும் சில முக்கியமான அணிகளை பற்றி நாளைக்கு வேறொரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.